வை.
ஏய், இப்படி பேய் மாதிரி ரோட்டில் நின்று ஃபோனில் யார்ட்டடி கத்திக்கிட்டு இருக்க?
எங்கள் அண்ணன்ட்டதே பிள்ளைகளுக்கு காது குத்து வைக்க போகிறேன்னு ஃபோன் பண்ணி கேட்டால் ஒரு வருஷம் கழிச்சு விசேஷம் வைக்கின்றியா? ஏன் பிள்ளைகளுக்கு எப்போ விசேஷம் வைக்கணும்னு அவன் என்ன சொல்கிறது? பெத்த எனக்கு தெரியாதா?
அப்புறம் எதுக்கு அவனுக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு ஃபோன் பண்ணியா?
என் பிள்ளைகளுக்கு அவன் தானே தாய் மாமே, சீர் வரிசையில் அவன் தானே செய்யணும்.
இப்போ தாண்டி பால் காய்ச்சி வச்சாண்டி செய்முறை வாங்கினேன், அதுக்குள்ளேயும் காது குத்துன்னு அவன் செய்முறை செய்யக்கட்டா அவன் எங்கே இருந்து செய்வான்? அவனுக்கு குடும்பம் பிள்ளை குட்டிலாம் இல்லையா? அண்ணன் தம்பி உறவுன்றதை கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்குதே. வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம கஷ்டப்படும் போது நம்மளுக்கு தோள் கொடுப்பாங்க என்ன, அதுக்குன்னு வாழ்க்கை பூரா அவங்க தோளில் சுமையாக உட்காரணும்னு நினைக்காத, புரியுதா? நம்ம அக்கா தங்கச்சின்னு பாசத்தில் நல்லது கெட்டதை செய்கிறவனை கடமைக்குன்னு செய்ய வச்சிடாத.
நீ என்ன எங்கள் அண்ணனுக்கு ஓவரா ஜால்ரா அடிக்கிற?
இங்கே வாரு, உனக்கு வேணா அண்ணன் தம்பி தேவைப்படாமல் இருக்கலாம், ஆனால் என் பிள்ளைகளுக்கு தாய் மாமன் வேணும்டி. மரியாதையாக ஃபோன் பண்ணி பேசு.
அண்ணே.